அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். எலெக்ஷன் சமயத்தில் நாளைக்கு மூணு மணிக்கு தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துகிறாங்க. மீதி பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் ஒரே சமயத்தில் நடத்துகிறாங்க. தெலுங்கானா நிறைய நிறைய மாவட்டங்கள் ஒரே டைம் நடத்துகிறதா கேள்விப்பட்டிருக்கேன் ஓவராலாகவே. ஸோ நாளைக்கு மூணு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப பரபரப்பாக எல்லாம் தயாராக இருந்துக்கோங்க. டிவி முன்னாடி எல்லாம் ரெடியாக இருங்க. சரி, அதற்கு முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். பாருங்கள், இந்த புகைப்படத்தை நீங்கள் பாருங்கள். ஒரு சிஎம்மாக இருக்கிறவங்களுக்கே இந்த கதி, கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க? எனக்கு அதுதான் ஒரே கேள்வியாக இருக்குங்க. வீட்டில் விழுந்து அடிபடுறாங்க, அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. கால் மணி நேரமாக அந்த வலிந்து ஓடி அந்த பிளட்டு கூட பாருங்கள் காஞ்சி போச்சு. அந்த பிளட்டு கூட துடைக்காமல் இல்லை என்ன கூட இருந்து பார்த்துக்க ஒரு சிஎம்க்கு கொடுக்குற பாதுகாப்பாக இரு அப்படின்னு எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அந்த பிளட்டோட வலிஞ்சு கரெக்டாக அந்த ஃபோட்டோவை அப்படியே மேட்ச் பண்ணி எடுத்திருக்காங்க பார்த்தியா. எனக்கு அதுதாங்க கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், வீட்டு விழுந்து உடஞ்ச உடஞ்சோடனே நம்மளை யாராக இருந்தாலும் சரி நார்மலாகவே ஓடி வந்து டக்குன்னு பஞ்சு எடுத்து இப்படி முதல்ல அடைச்சி பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் மற்றது போவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எதுவுமே தொடலை, அப்படியே விட்டுட்டாங்க. ஒரு கால் இருபது நிமிஷம் பக்கத்தில் அடிபட்டு விழுந்து மருத்துவமனைக்கு எல்லாம் சேர்த்து ஐசியூவில் கொண்டு போய் சேர்த்ததுக்கு இருபது நிமிஷம். அந்த இருபது நிமிஷமாக அப்போ நீங்கள் ஃபோட்டோவுக்காக விட்டு வச்சிங்களா இல்லை என்ன? எனக்கு அவங்க மேலே கூட கோவம் இல்லை, கூட இருக்கிறவங்க மேலே தான் கோவம். ஏன்னா அவங்க விழுந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோட்டோ எடுங்க ஃபோட்டோ எடுங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்ப நல்லவங்க. ஏன்னா சமூக ஊடகங்களில் இன்னொரு பக்கம் என்ன தான் அவங்கள குறை சொல்லட்டும், ஒரு பக்கம் இவங்க இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி போனாங்க. கார் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கால் உடைஞ்சது. அடுத்து இதுக்கு இந்த மாதிரி எல்லாம் தயாராக இருப்பாங்க, இது மாதிரி இவரோட நாடகங்கள் அரங்கேற்றுகிறது அப்படின்னு இன்னொரு பக்கம் குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறது. இருந்தாலும் நான் இதை ஒரு பொழுதும் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் ஏன்பா அந்த பஞ்சை எடுத்து துடைக்கலை, அதுதான் என்னுடைய ரொம்ப கேள்வியாக இருக்குங்க. ப்ளீஸ் அதுக்கு விளக்கங்களை கொடுங்க. இருந்தாலும் என்ன சொல்லிட்டாங்க மம்தா பானர்ஜி அவர்கள், என்னை யாரோ பின்னாடி இருந்து இப்படி தள்ளி விட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் தள்ளி விட்டுருப்பாங்க? ஒருவேளை இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, மத்திய அரசு சொல்லி தான் இப்படி என்னை ஆளை தேர்தல் கரெக்டாக அறிவிக்கும் போது என்ன முடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி அடுத்து சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு ட்ராமா அரங்கேறிட்டுருக்கு. நடக்கட்டும், சிறப்பாக நடந்தால் சரி. ட்ராமா இல்லை, நிஜமாகவே விழுந்து அடிபட்டுருக்குது இந்த இடத்துல நெத்தியில். யார் இந்த தள்ளி விட்டுருப்பாங்க? அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த எலெக்ஷன் முடியிற கவுண்டிங் வர வரைக்கும் இந்த கட்டு இனி கழட்டப்படாது. இந்த கட்டு இப்படி கட்டினானா நெத்தியில் கரெக்டாக பாருங்கள். இதெல்லாம் இந்த சீரியல் படத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, சீரியலில் இந்த படத்தில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக இங்கே அடிபடும். அப்படியே இப்போ ஹீரோவோ அவங்களாம் என்ன பண்ணால் கரெக்டாக இங்கே மட்டும் தான் கட்டு கட்டின்பாங்க, மீதி எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இதை பார்த்தோன்னே தோணுச்சு, ஐயோ ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். தலைவருக்கு அடிபட்டிருக்கும் போது என்ன உனக்கு இதில் நக்கல் வேண்டி கிடக்குதா? நிறைய வீடியோ பதிவுகள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கொஞ்சம் ஜெர்க்காயிடுச்சு. திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃப்ளாஷ் நியூஸை போட்டாங்க. அரசியலில் அதாவது நான் போட்டி போடல, பிஜேபிக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாருன்னு பெரிய ஃப்ளாஷ் நியூஸ் ஆயிடுச்சு. ஆஹா அப்படின்னு பார்த்தோன்னே அவர் உழு விழுந்து அடித்து ஓடி வந்து, எப்பா யார் இந்த வதந்தி கலப்பது, நானே அடித்து பிடிச்சி ஏதோ கொஞ்சம் சீட்டு ஒன்று ரெண்டு கேட்டு ஏதாவது நிற்கலாமான்னு பார்த்தா யார் இப்படி வதந்தியை கிளப்பிட்டு இருக்கிறது? மக்களே, வதந்திகளை நம்பாதீர்கள். மிக வலுவான கூட்டணி அமைத்து தேர்தலிலே நடுகின்ற நாடாளுமன்ற தேர்தலே புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவின் சின்னத்திலே நின்று நான் வெற்றி வாகை சூடப் போகிறேன், மக்களே நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கிறாரு. பார்த்து பாஸ், கொஞ்சம் அப்படியே ஓரமாக கொஞ்சமாக, அதாவது ஃப்ளாஷ் நியூஸ் போடுறவங்க மற்றவங்களே தெரிக்க விடுற மாதிரி ஃப்ளாஷ் நியூஸை போட்டுறாதீங்க, அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஆளுநர் அவர்கள் மீது திமுக செம்ம கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா பொன்முடி அவர்களை இன்றைக்கி காலையில் பதவி பிரமாணம் ஏற்க வைக்கிறது, அவர் இல்லை நீட்டாக டெல்லிக்கு கிளம்பி போயிட்டார் அவசர அவசரமாக. போன இல்லாமல் எப்போ வருவாருன்னு சொல்லிட்டு வழி மேலே விழி வைத்து காத்திருக்கிறாங்க. இவர் போகிறதுக்குள்ளே என்ன பண்ணிட்டுக்கிறாரு, ஒரு சட்டத்தை ஒன்று போட்டுக்கிறாங்க. அதாவது கல்லூரி மாணவர்கள், கல்வியியல் கல்லூரி இருக்கு இல்லையா, டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல், பிஎட் ஸ்கூல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே காலேஜில் மாணவர்களோட டேட்டா ப்ளஸ் செல் நம்பரை வாங்க சொல்லியிருக்கிறாங்க. இது தமிழக அரசுக்கு தெரிஞ்சு போச்சு. அது எப்படி வாங்கலாம், ம் இல்லை எப்படி வாங்கலாம், அவர் இதை வச்சு பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதாவது பிஜேபியினுடைய கொள்கைகளை பரப்பலான்னு இருக்காங்களா? நெவர், நாங்கள் இருக்கும்போது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு திமுக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. ஒரு வழியாக சீமான் அவர்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் செய்தி என்ன அப்படின்னா, கரும்பு விவசாய சின்னத்தை ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு உயர்நீதிமன்றம் கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. சாரி, உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் கேள்விகளை கேட்கலாமா, ரொம்ப வருஷமாக அந்த சின்னத்தை வச்சு பெரிய அளவுக்கு ஓட் பேங்க்லாம் வாங்கியிருக்கிறாங்க, கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கொடுத்துருக்கலாம் இல்லையா, கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் வந்து பார்த்து சொல்லிட்டு போங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, எலக்ட்ரோல் எலக்டோரல் பாண்டு வெளியே வந்தது கூட பெருசாக நியூஸ் ஃப்ளா ஃப்ளாஷ் ஆகலை. ஆனால் எடியூரப்பா அவர்கள் மீது போஸ்கோ சட்டம் பாய்ந்திருக்கிறது. ஒரு பதினேழு வயசு சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அந்த அம்மாவும் அவங்களும் ஏதோ உதவிக்காக போயிருக்கிறாங்க. அந்த அம்மா வெளியே நிறுத்திட்டு நீ வாமா ரூமுக்கு அப்படின்னு கூட்டின்னு போனாராம். அங்கே ஏதோ பண்ணிட்டாருன்னு காவல்துறை தெரிவிக்கிறது. காவல்துறை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்கோ சட்டத்தில் அவர் கூடியவர்களை கைது செய்ய போகிறான்னு இருக்காங்க. அவர் என்ன சொல்ல போகிறாரோ என்ன விளக்குகள், ரொம்ப வயசான தாத்தா வைக்கிறாரு, அவங்க பேத்திக்கு கூட வயசு இருக்குமே, ஒன்றும் நம்ப முடிய மாட்டேங்குதுப்பா. எலெக்ஷன் சமயத்தில் எங்கெங்கே அரசியல் விளையாட்டுகளா இல்லை நிஜ விளையாட்டுகளா என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏதோ நடக்கட்டும். அவர் கைது பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு அங்கே அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்க போகுது, போராட்டங்கள் மீதிலாம் நடக்கும். அதை தாண்டி அவர் பண்ணாரா பண்ணலையா அதுதான் இங்கே கேள்விக்குரிய. ஒருவேளை டி கே சிவகுமார் அவர்கள் ஏதாவது பண்ணுறாரா அரசியல் விளையாட்டில், அவரும் ஒரு சாணக்கியன் இல்லையா, அரசியலுங்க பிஜேபி மட்டும் தான் பண்ணுவாங்களா, நாங்கள் பண்ண மாட்டாங்களா, அது மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை நிஜமாவே பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூ நான் விட்டுறேன் நான்.
மோடி அவர்கள் கன்னியாகுமரி சுற்றுப்பயணம் வந்திருந்தார். கன்னியாகுமரி சுற்றுப்பயணத்தில் வந்து நிறைய விஷயங்களை பேசினார். இங்கே நாங்கள் தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கன்னியாகுமரிக்கு இரட்டை ரயில்வே ட்ராக்கில் இருந்து மீதி நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு திமுகவை மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனாங்க. திமுக அரக்கன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்ததே நாங்கள் தான், ஜல்லிக்கட்டுக்கு தடை கொடுத்தது அவங்க, ராமர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது மக்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சது அவங்க தான். நாங்கள் நிறைய ம மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் கொடுக்குறோம், மாநில அரசு அதை வஞ்சிக்கிறது, தடுக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு குமரி மக்கள் அன்பு பாசம் இருக்கிறாங்கன்ற அளவுக்குலாம் பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அவங்க பேசின எல்லா விஷயத்தையும் ஒன்று குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், திமுக வந்து தமிழ் மொழியை பரப்பலை அழிக்கிறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டு தான் பிரதானமாக முன் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி சாயந்தரம் திமுக சார்பாக அதுக்கான பதில் அறிக்கைகள் வரும். அதை நம்ம பார்த்துட்டு நம்ம நாளைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்துட்டாங்களா? எப்படி இருந்தாலும் இதுக்கு லெஜண்ட் யார் தெரியுமா? திமுக தான். நம்ம என்றாக இருந்தாலும் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய தலைவர், மேற்கு வங்காளத்தினுடைய பாஜ சுவேந்து அதிகாரி என்ன சொல்லிட்டாருன்னா, ஒவ்வொரு பாஜக மகளிருக்கும் மாதந்தோறும் ரெண்டாயிரம், மொத்தம் ஆயிரம் நாள் ரெண்டாயிரம் போட்டு தள்ளுங்கப்பா. நேற்று தான் நம்ம காங்கிரஸை பற்றி பேசணும், மகளிருக்கு ஒரு லட்சம் கொடுக்குறோம் அதை கொடுக்குறேன்ட்டு தலைவர் இப்போ ரெண்டாயிரம் போயிட்டார் அங்கே மேற்கு வங்கத்துக்கு. ம் சாப்பிடுங்கன்னு இருக்காரு. எங்கே போய் முடிய போதோ தெரியல. கடைசியில் ஒன்றே ஒன்று தான், கடைசியில் அல்வா கொடுத்துடாதீங்க. அது என்னென்னா குறிப்பிட்ட மகளிருக்கா இல்லை தகுதி உடையவர்களுக்கா தகுதி இல்லாதவங்களுக்கா அப்படின்றத கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் வன்மையாக கண்டிப்பேன், அவ்வளோதான். நான் நான் நிச்சயமாக கண்டிப்பேன். நான் கடைசியில் நீ இவங்களும் வந்து இறங்கிட்டாங்க அப்படின்ற ஒன்றையும் நம்ம தே சேர்த்திக்கலாம். நம்ம தேர்தல் பத்திர எண்களை வெளியிட வேண்டும் என்று எஸ்பிஐக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதை பற்றின செய்தியை நம்ம ரவிக்குமார் சோமு சேனலில் போட்டிருக்கோம். நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்க்கலன்னா பார்த்துருங்க. அது எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளோ நிதிகள் வந்திருக்குன்னு. பட் அதில் என்னென்னா ஒரே ஒரு நான் தவறு செஞ்சுருக்கேன். பாகிஸ்தான் நிறுவனம் கிடையாது, அது வந்து பாகிஸ்தான் நிறுவனம் ஹப் அப்படின்ற ஒரு மெட்ரோ நிறுவனம் வந்து பாகிஸ்தான் நிறுவனம் போட்டிருந்தாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அது. அந்த ஒரு வெரிஃபை ஒன்று. மீதி அதே மாதிரி ஃபேக் நியூஸ் என்னென்னா, சிரம் இன்ஸ்டியூட்டில் வந்து வாங்கினாங்க அப்படின்ட்டு நிறைய போலி செய்திகள் பரவிட்டுருக்கு. சிரம் இன்ஸ்டியூட்லேருந்து கொடுக்கவே இல்லை அவங்க. குறிப்பாக அந்த ஜுபையர், அவன் தமிழக அரசு கூட விருது கொடுத்தாங்களா, அவன் தான் இந்த மாதிரி செய்திகளை பரப்பிட்டே இருக்கிறான் அடிக்கடி. டேய் கரெக்டாக ஃபேக்ட் செக் பண்ணி உண்மையான செய்தியை சொல்கிறா அப்படின்னா அப்போ அதுக்கு ஆளுக்கு முன்னே அவன் தான் ஃபேக் செய்தியை பரப்பிட்டு இருக்கிறான். ஃபஸ்ட்டு சிரம் இன்ஸ்டியூட் அதிகமாக கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அதுவுமே உண்மை இல்லை. பதினோரு பதினோராயிரம் கோடி பக்கம் வாங்கினாங்கன்னாங்க, அதுவுமே ஃபேக்காக இருக்குது. இந்த மாதிரியான அடுத்தடுத்த செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் கொஞ்சமாக டெலீட் பண்ணிட்டு வராரு அவருமே, சுபையர் அவர்களுமே. சரி, அந்த வெளியிட்ட செ இதில் என்ன ஆச்சு அப்படின்னா, லிஸ்ட்டில் இந்த பக்கம் ஃபுல்லாக கொடுத்தவங்க அந்த பக்கம் வாங்கினவங்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணவே முடியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா கட்சியிலும் அடிச்சுக்கிறாங்க. இப்போ ஏய் நீங்கள் தான் கொடுத்தீங்க, ஏய் நீங்கள் தான் மார்ட்டின் கிட்ட வாங்கினீங்க, இவங்க இடி ரெய்டு நடத்துகிறாங்க, அடுத்த நாள் வருது, இடி ரெய்டு நடத்துகிறாங்க, அடுத்த நாள் பணம் வருது, எல்லாமே டேட்டோட வந்திருக்கு, இது ரெய்டு நடத்தின டேட்டு, இது வந்த டேட்டு அப்படின்னு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க திருப்பியும் திமுகவும் தான் வாங்கியிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வர்றதுனால இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் கொடுக்கும்போது நம்பரை மென்ஷன் பண்ணணுமா பண்ணக்கூடாதா? இப்போது ஒரு பத்திரம் வாங்குறாங்க, அந்த பத்திரத்தோட நம்பரையும் வாங்கினவங்க நம்பரையும் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடல, அவங்க பார்த்து மேட்ச் பண்ணிக்கிறாங்க. இப்போ போலி செய்திகள் அதிகமாக வருது, மக்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியிடுங்க நியூஸ்ன்ட்டாங்க. சரி ஆவலாக காத்துட்ருக்கோம்பா வெளியிடுங்கப்பா அவங்களும் சொல்கிறாங்க, எல்லா கட்சியுமே சொல்கிறாங்க. தி திமுகவும் ரெடியாக இருக்கிறாங்க, ஏடிஎம்கே ரெடியாக இருக்கிறாங்க, திரிணாமுல் காங்கிரஸாக எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க தலைவிங்க நெத்தியில் கரெக்டாக பொட்டு வச்ச மாதிரி லைட்டாக படத்துக்கு ஏற்ற மாதிரி அடிப்படுறதுனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் மெயின். இப்போ எல்லாத்த விட அவங்க தான் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு மாநில கட்சி ஆயிரத்தி அறநூறு கோடி பக்கம் வாங்கியிருக்கிறாங்க என்பது பெரிய விஷயம். அதனால் அவங்கள தான் கேட்டிருக்காங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து இந்தி கூட்டணி கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஹிந்தி கூட்டணியில் நாங்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், ஆனால் எங்களை எதிர்த்தே வேட்பாளர் நிறுத்த இருக்கிறாரு ராகுல் காந்தி அவர்கள். குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய தலைவர் எச் ராஜா அவர்களை எதிர்த்து அவங்க அவங்க ஒய்ஃப் நிறுத்துகிறாங்க, அவர் எதிர்த்தே ராகுல் காந்தி நிற்கிறாரு. உங்களுக்கு பிரதான எதிரி நாங்களா பிஜேபியா, அது முடிவு பண்ண வேண்டியது ராகுல் காந்தி அவர்கள் தான். மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம ஒற்றுமையாக இருக்குமா இல்லையானா அவர் தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேரளாவில் ஏன்னா கேரளாவில் மட்டும் தனித்து இங்கே தமிழ்நாட்டில் ஒற்றுமை, மற்ற இடத்துல ஒற்றுமை, திரும்பி கேரளாவில் போனால் பிரிஞ்சுப்பாங்க. எப்படின்னு வச்சு ஒரு கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி நேராக அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி போனால் ஏய் நம்ம ரெண்டு பேர் எதிரி அப்படியே வெளியே போனால் அப்படியே அட்டாக் பண்ணி பேசிப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் வா நண்பா வா அப்படியே கட்டிப்பிடிச்சி பேசிக்கலாம்னு இப்படி பேசிப்பாங்க. இதுதான் இந்த அரசியல் பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அகதிகளை பற்றி அரவிந்த் கெஜ்ரிவால் அதிகமாக உள்ளே விட்டிங்கன்னா இருக்கிறவங்களுக்கே வேலை வாய்ப்பு இல்லை, பெரிய பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் இந்துக்கள் அகதிகளை கூ கூப்பிட்றீங்க, கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க, ரேப்பும் மற்றது தான் நிறையா நடக்கும்னு ஒரு சொன்னேன். அகதிகள் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கேள்வி கேட்டார். ஏ அதாவது அகதிகளாக உள்ளே வந்தவங்க பாகிஸ்தானுக்காரங்க எங்கள் வீட்டுக்கு வந்து முற்றுகையிடுறாங்கன்னா இது என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? நீங்களே குடியுரிமை கேட்கறதுக்காக வந்திருக்கு, நீங்கள் உங்களுக்கு யார் இந்த அளவுக்கான தைரியத்தை கொடுத்தது? அப்போ நீங்கள் எங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பிரச்சனை கைதானா உங்களுக்கு குடி குடியுரிமை கொடுத்துருவாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வி. பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்துறாங்க. எப்படி இது அரசியலாக்கி அவங்க எதுக்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க? சரி, சொன்னால் சொல்லி போயிட்டு நீங்கள் கேம்பில் நீங்கள் பாட்டு இருக்க வேண்டியதானே. இது மாதிரிலாம் வந்து பண்ணி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்து தடியடி நடத்தி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருமா என்ன குடியுரிமை? இது வந்து கொஞ்சம் தவறான முன்னுதாரணமாக இருக்கிறது. நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொன்ன மாதிரி இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். மாதிரி அமெரிக்கா கிட்ட கேட்டிருக்காங்க, இந்தியா C A A இஸ்லாமியர்கள், குறிப்பாக மூன்று நாடுகள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டும் வர வேணாம்னு நினைக்க சொல்லியிருக்காங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா?
நோக்கி கொண்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் இந்த நியூஸை கேட்டால் ஷாக் ஆகிடுவீங்க. ஆப்கானிஸ்தான், அதாவது தாலிபன்கள் கடுமையாக எச்சரிக்கை, எச்சரிக்கைன்னா ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க, கடுமையான கருத்து. ஏன் இஸ்லாமியர்கள் மட்டும் தடுக்கிறீங்க? C A A சட்டத்தை அமுல்படுத்தும் போது எல்லாருமே ஒன்று தான், மத ரீதியாக பிரிக்கிறதை ஏற்றுக்க முடியாது, இதை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் அக்செப்ட் பண்ணலாம் மாட்டோம், கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, this not good, எங்களை மாதிரி இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க தாலிபன்கள். இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. மேபி அவங்க ஏன் மத ரீதியாக பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இந்தியா கிட்ட. ஸோ இந்தியா அதுக்கப்புறம் பதிலளிக்கணும் தாலிபன்களுக்கும். அமெரிக்கா வந்து நாங்கள் கொஞ்சம் உற்று நோக்கிட்டு இருக்கோன்ற அளவுக்கு வந்து உலக அரங்கெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.